ஒரு நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பிலே இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பேசுவதற்கு மறுக்கிறார்கள் அல்லது தயங்குகிறார்கள். இலங்கை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் எப்படி இருந்ததோ அந்த நிலையில் தான் இப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் இலங்கையை விட வளர வேண்டும் என்று சொன்ன நாடுகள் இன்று இலங்கைக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள். சமஷ்டி என்ற சொல் இலங்கை அரசியலில் அறிமுகமாகி நூறு வருடங்கள் நெருக்கமாகிறது. ஒரு சிங்கள தேசிய இனத்தினுடைய அடையாளங்களும் நிலமும் சிங்கள தேசிய இனத்தினுடைய மொழியும் அவர்களுடைய அடையாளமும் எவ்வளவு முக்கியமோ அதே போல இந்த மண்ணிலே வரலாற்று வழிவந்த இந்த மண்ணிலே தோன்றி வளர்ந்த தேசிய இனமான தமிழ் தேசிய இனத்துக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த நாட்டிலே நீங்கள் வழங்காத வரை இந்த நாட்டினுடைய வளமான பயணங்கள், தூய்மையான பயணங்கள் எவ்வாறு கொண்டு செல்லப்பட போகிறது என்ற கேள்வி எங்களிடம் எழுகிறது. நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் அந்த கரங்கள் இறுக பற்றி கொள்ளப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய சமாதானமும் பொருளாதாரமும் எதிர்காலமும் மிகப்பெரிய பலமாக கட்டி வளர்க்கக்கூடியதாக இருக்கும். வளமான இலங்கையை கட்டி எழுப்ப இலங்கையின் வேர்களை கொண்ட புலம்பெயரே புலம்பெயர்ந்தோரே வாருங்கள் என்ற அழைப்பையும் ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருந்தார். புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்ற தமிழர்கள் இன்று ஒரு சக்தியாக இருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். உங்கள் மீதும் அவர்கள் அபிமானம் கொண்டிருக்கிறார்கள். அந்த தமிழர்களுடைய வரவை ஜனாதிபதி அல்லது அவருடைய தொடர்பை விரும்புகின்றார். ஆனால் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பிலே இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பேசுவதற்கு மறுக்கிறார்கள் அல்லது தயங்குகிறார்கள். நான் குறிப்பாக சிங்கப்பூருடைய பிதாமகன், சிங்கப்பூருடைய சிருஷ்டி லீகுவான் பற்றியும் நேற்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். ஒரு காலத்திலே சிங்கப்பூர் இலங்கையை விட நாங்கள் வளர வேண்டும் என்று நினைத்தார்கள். ஜப்பான் நாடு இலங்கையை விட நாங்கள் வளர வேண்டும் என்று நினைத்தார்கள். கொரியா இலங்கையை விட வளர வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் இலங்கை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் எப்படி இருந்ததோ அந்த நிலையில் தான் இப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் இலங்கையை விட வளர வேண்டும் என்று சொன்ன நாடுகள் இன்று இலங்கைக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள். காரணம், அந்த நாடுகளில் இருக்கின்ற ஒற்றுமையும் பலமும். சிங்கப்பூரிலே தமிழும் கூட ஒரு தேசிய மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, முன்னுரிமை வழங்கப்படுகிறது. தயவு செய்து ஒன்றை யோசியுங்கள். புலம்பெயரே புலம்பெயர்ந்தோரே வாருங்கள் என்று கேட்கிற பொழுது இந்த நாட்டிலே தமிழர்களுக்குரிய அந்த அடிப்படை உரிமை, அரசியல் உரிமை, அவருடைய அந்த தேசத்திலே அவர்கள் தங்களை ஒரு தேசிய இனமாக அடையாளப்படுத்துகின்ற உரிமையை இந்த நாடு எவ்வாறு தரப்போகிறது என்ற அந்த எண்ணம் அவர்களிடம் இருக்கிறது. குறிப்பாக தலைமை தாங்கும் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டிலே சமஷ்டி பற்றி பேசப்பட்டு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் நெருங்குகிறது. இந்த வருகிற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்தால் இலங்கையிலே சமஷ்டி பற்றிய வார்த்தைகள் உச்சரிக்கப்பட்டு நூறு ஆண்டுகள், ஒரு சதம் அடிக்கிற காலத்தை நெருங்குகிறது. சமஷ்டி என்ற சொல் இலங்கை அரசியலில் அறிமுகமாகி நூறு வருடங்கள் நெருக்கமாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பதினேழிலே சிலோன் மார்னிங் லீடர் என்கிற பத்திரிகையில் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கா அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரை, இந்த நாட்டிலே எவ்வாறு சமஷ்டி இருந்தால் கரையோர சிங்களம், மலைநாட்டு சிங்களம், வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள் எவ்வாறு மூன்று பிரிவுகளாக, மூன்று சமஷ்டி அலகுகளாக இந்த நாட்டை கொண்டு செல்லலாம் என அவர் தொடர்ந்து ஆறு கட்டுரைகளை அந்த காலகட்டங்களில் எழுதியிருந்தார். யாழ்ப்பாணத்திலே அவர் இளைஞர் கழகத்திடம் உரையாற்றுகிற பொழுதும் தன்னுடைய விடயத்தை சொல்லியிருந்தார். இது ஒரு மிக முக்கியமானது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஆறில் தமிழரசு கட்சி தலைவர் அமரர் எஸ் ஜே வி செல்வநாயகத்துடன் பிராந்திய சபைகளுக்கான புதிய அரசியல் அமைப்பை அமைக்கும் வகையிலான பண்டா செல்வா ஒப்பந்தம் எழுதப்படுவதற்கு முதல் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முதல் அவர் இந்த கட்டுரைகளை எழுதி இந்த நாட்டிலே தன்னுடைய முன்மொழிவுகளை வைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கா அவர்கள் இருபத்தி ஆறிலே சமஷ்டி பற்றி பேசியிருந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி இலங்கையினுடைய முதலாவது சமஷ்டி கட்சியின் அங்குரார்ப்பண கூட்ட உரையில் தமிழர்களின் தேசிய தந்தை செல்வநாயகம் அவர்கள் பின்வருமாறு கூறினார். தமிழ் பேசும் சுயாட்சி மாகாண அலகையும் சிங்கள சுயாட்சி மாகாண அலகையும் உள்ளடக்கி இரண்டுக்கும் பொதுவான மத்திய அரசுக்கு வழி செய்யும் சமஷ்டி யாப்பொன்றை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும். தமிழ் பேசும் சிறிய தேசம் அழிந்து அல்லது பெரிய தேசத்தால் சிதைக்கப்பட்டு போவதை தவிர்ப்பதற்கான முன்மொழிவுகள் அதில் கொண்டு வரப்பட வேண்டும். இது தந்தை செல்வா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியை சமஷ்டி கட்சியாக அங்குரார்ப்பணம் செய்த பொழுது அவர் ஆற்றிய உரை. இது ஒரு தீர்க்க தரிசனமான உரை. இந்த உரை இந்த நாட்டிலே பல்வேறு காலகட்டங்களில் அதிகார பகிர்வு பற்றி பேசப்படுகிற பொழுதெல்லாம் சொல்லப்பட்டது. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், தயவு செய்து யோசியுங்கள், இந்த நாட்டிலே ஒரு இன பிரச்சனை இருக்கிறது என்பதை முதலிலே சிந்தியுங்கள். இங்கே எல்லாரும் சமம் என்கிற வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன. அது வார்த்தைகளுக்கும் வார்த்தை ஜாலங்களுக்கும் அது பொருந்தும். ஆனால் ஒரு சிங்கள தேசிய இனத்தினுடைய அடையாளங்களும் நிலமும் சிங்கள தேசிய இனத்தினுடைய மொழியும் அவர்களுடைய அடையாளமும் எவ்வளவு முக்கியமோ அதே போல இந்த மண்ணிலே வரலாற்று வழிவந்த ஒரு தேசிய இனமான தோன்றி இந்த மண்ணிலே வளர்ந்த பஞ்ச ஈச்சரங்களோடு தன்னை அடையாளப்படுத்தி வாழ்ந்த இந்த மண்ணிலே தோன்றி வளர்ந்த தேசிய இனமான தமிழ் தேசிய இனத்தை அங்கீகரிக்காத வரை, தமிழ் தேசிய இனத்துக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த நாட்டிலே நீங்கள் வழங்காத வரை, இந்த நாட்டினுடைய வளமான பயணங்கள், தூய்மையான பயணங்கள் எவ்வாறு கொண்டு செல்லப்பட போகிறது என்ற கேள்வி எங்களிடம் எழுகிறது. அதனால் தான் புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்றவர்களும் சரி, நிலத்திலே இருக்கின்றவர்களும் நாங்கள் இந்த நாட்டிலே எங்களுடைய கரங்களை உங்களோடு கோர்த்து கொள்ள விரும்புகிறோம். ஆனால் நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் அந்த கரங்கள் இறுக பற்றி கொள்ளப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய சமாதானமும் பொருளாதாரமும் எதிர்காலமும் மிகப்பெரிய பலமாக கட்டி வளர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நாடு சமமான பிரஜைகளாக தாம் வாழ்வதற்கான அரசியல் கோரிக்கைகளை முன்வைத்த போதுதான் தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காலகட்டத்திலே பொருளாதார தடைகளாக இருக்கட்டும் அல்லது அவருடைய கற்றலுக்கான அந்த தடைகள், இந்த எல்லா விடயங்களும் தமிழர்கள் மீது அவர்கள் சமமான உரிமைகளை கேட்கிற பொழுதுதான் தடுக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் இப்பொழுது சம உரிமை பற்றி பேசுகிற பொழுது கடந்த காலங்களை மறந்து விடுகிறோம். கடந்த காலங்களை மறந்து ஒரு வன்முறை போல அது சிருஷ்டிக்கப்படுகிறது. ஆகவேதான் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பண்டா செல்வா ஒப்பந்தம், அறுபத்தைந்தில் டட்லி செல்வா ஒப்பந்தம் என்பன எழுதப்பட்டு கிழித்தெறியப்பட்டன. சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக பண்டாரநாயக்கா ஐம்பத்தாறாம் ஆண்டிலே சிங்கள சட்டத்தை உடனடியாக கொண்டு வந்தார். அவரே ஒப்பந்தத்தை எழுதினார், கிழித்தார். இவையெல்லாம் நடந்தது. அதே போல அறுபத்தஞ்சுகள்லையும் எழுதப்பட்ட டட்லி செல்வா ஒப்பந்தம் ஜேஆருடைய எதிர்ப்பால் கைவிடப்பட்டது. இவையெல்லாம் இந்த நாட்டிலே நடந்திருக்கின்றன. தயவு செய்து நாட்டிலே ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது. இது ஒரு நீண்ட நீறு பூத்த பிரச்சனையாகவே இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. உங்களை வரவேற்பார்கள், தமிழ் மக்கள் பேசுவார்கள், கைலாகு கொடுப்பார்கள், எல்லாம் உண்மை. ஆனால் இந்த நாட்டிலே அவர்கள் நினைக்கிறார்கள் ஏதாவது ஒன்று நடக்கும், ஒரு முன்னேற்றம் நடக்கும். நீங்களும் ஒரு நீண்ட பயணத்துக்கூடாக வந்தவர்கள், எத்தனை ஆயிரம் பலிகளை சுமந்த ஒரு கட்சி சார்பாக நீங்கள் இன்று ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கிறீர்கள். நான் அடிக்கடி இந்த சபையிலே பதிவு செய்திருக்கிறேன். கதிர்காமத்தழகி மனம்பேரியினுடைய மரணம் பாதிக்கப்பட்ட சிங்கள மக்களுக்கு மட்டுமல்ல, அந்த காலகட்டத்திலே தமிழ் மக்களையும் நிறைந்த அளவிலே பாதித்திருந்தது. எவ்வாறு மனம்பேரியினுடைய மரணத்தை நீங்கள் பார்க்கிறீர்களோ அதே போல இசைப்பிரியாவினுடைய மரணம் எங்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்பதையும் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். ஆகவே எங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகள், எங்களுடைய இளைஞர்கள், நீங்கள் எவ்வாறு ரத்தம் சிந்தி, நீங்கள் கண்ணீர் சிந்தி, வியர்வை சிந்தி அறுபத்தையாயிரம் எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட சிங்கள இளைஞர்களையும் யுவதிகளையும் பலி கொடுத்து ஒரு நீண்ட பயணத்தினூடாக மெல்ல மெல்ல வளர்ந்து ஐம்பது ஆண்டுகள் காத்திருந்து ஒரு அரசியல் உரிமையை ஜனநாயக ரீதியாக உங்களால் நிலைநாட்ட முடிந்திருக்கிறது என்றால் இது இந்த உலக பந்திலே இலங்கையிலே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றம். இதே மாற்றம் ஏன் தமிழர்களுக்கு வராது என்று கூட நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இயற்கை என்பது எப்பொழுதும் இடைவெளிகளை வைத்திருப்பதில்லை. எங்கு தவறு நடக்கிறதோ, எங்கு பிழைகள் நடக்கிறதோ அந்த இடங்களில் இயற்கை தன்னுடைய பங்கை அது தீர்மானிக்கும். சம உரிமை சமமாக வழங்குகிறோம், நாங்கள் சமமாக நடத்துகிறோம் என்ற வார்த்தைகளுக்கூடாக தயவு செய்து தமிழர்களுடைய கோரிக்கைகளை மழுங்கடிக்க செய்யாதீர்கள். இந்த நாட்டிலே நீங்களும் நாங்களும் சேர்ந்து வாழ வேண்டும். அந்த சமாதானத்தை அடைவதற்கான தூரம் மிகவும் கூடிய தூரமாக இருப்பது போலவே எங்களுக்கு தென்படுகிறது. அதை மிக கிட்ட கொண்டு வாருங்கள். உங்களுடைய காலத்தில் உங்களுக்கு இருக்கின்ற பெரும்பான்மையின் அடிப்படையில் அதை மாற்றி அமைக்க முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்குங்கள்.